ஹாய், வணக்கம் மக்களே. இது உங்கள் RUDHRAN 2.0 சேனலுக்காக உங்கள் மூர்த்தி. மக்களே, நம்ம வந்து ஆவலுடன் எதிர்பார்த்த ஜனநாயகன் திரைப்பட வெளியீட்டு விழா வந்து கோலாலம்பூரில் உள்ள புக்கிட் ஜலீல் என்ற ஒரு மைதானத்தில் வந்து சிறப்பாக, அதாவது பல சாதனை படைத்து சிறப்பாக கொண்டாடப்பட்டு இருக்கிறது. அந்த மைதானத்தின் கொள்ளளவு வந்து ஒரு 80,000 வரைக்கும் வந்து நிரப்பணும். அது வந்து நிரம்பிடுச்சு. நிரம்பியும் வந்து கேலரி தாண்டியும் வந்து மக்கள் வந்து குவிந்து இருந்தாங்கன்றது ஒரு தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக விஜய் வந்து ஒரு குட்டி கதை, குறிப்பாக ஒரு கர்ப்பிணிக்கு குடை கொடுத்த கதையெல்லாம் பேசியிருக்காரு. விஜயினுடைய தாயார் சோபா வந்து கோடம்பாக்கம் ஏரியா என்ற பாடலை வந்து பாடியிருக்காங்க. ஸோ இப்படி சிறப்பாக நடந்தேறிருக்குது. விஜயம் வந்து ஒரு தனி விமானத்தில் நடிகர்கள் பிரபலங்கள் புடைசூழ அங்கே போயிருக்கார் அவர். ஸோ அவர் வந்து அங்கே போயிட்டு என்னன்னு சொன்னால், மலேசிய அரசு வந்து பல கட்டுப்பாடுகளை விதித்திருக்குது. குறிப்பாக கட்சி சார்ந்து நடத்தக்கூடாது அப்படின்ற ஒரு கட்டுப்பாடெல்லாம் விதிச்சிருக்காங்க. அதாவது அவங்க வந்து உலகளாவிய வந்து அந்த கரூர் சம்பவம் வந்து எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். அதனால் கட்டுப்பாடுகள் விதிக்க தான் செய்வாங்க. ஏன்னா மலேசியான்றது வந்து அண்டை நாடு, அங்கே வந்து எந்த அசம்பாவிதமும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட கட்டுப்பாடுகளெல்லாம் விதித்திருக்காங்க. அங்கே குறிப்பாக விஜய் என்ன பேசியிருக்காருன்னு சொன்னால், அதாவது அவர் வந்து வலுவான எதிரிகளோடு தான் மோதுவாராம் இனிமேல். அப்படி வலுவான எதிரின்னு பார்த்தா அவருக்கு வேறு ஏற்கனவே இங்கே வந்து நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து ஏற்கனவே அவர் களத்தில் இறங்கிட்டார். குறிப்பாக அந்த லாட்ரி ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராக பல கருத்துக்களை கூறியிருக்காரு. அதனால நக்கீரனை விட வலுவான எதிரிலாம் வந்து அவர் வாழ்க்கையில் இனிமேல் சந்திக்க முடியுமா என்பதை கேள்விக்குறு. ஆகவே விஜய் அவர்களே, நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். நக்கீரனுக்குன்ட்டு ஒரு வரலாறு இருக்குது. ஆனானப்பட்ட ஜெயலலிதா அம்மையாரையை எதிர்த்து பல வழக்குகளை சந்தித்தவர்கள் அண்ணன் திரு நக்கீரன் கோபால் அவர்கள். அதனால் நீங்கள் வந்து கவலையே பட வேண்டாம். வலுவான எதிரின்னு சொன்னால் அவரை விட உங்களுக்கு வலுவான எதிரி யாரும் இருக்க மாட்டாங்க. போக போக அவரும் களத்தில் சந்திப்பார், நீங்களும் அவர் களத்தில் பார்ப்பீங்க. வேறு எதுவும் சொல்லறதுக்கு இல்லை. இனி வந்து களத்தில் நக்கீரன் சந்திக்கும். ஏனென்றால் நக்கீரனுக்கு என்று ஒரு வரலாறு இருக்குது. அந்த வரலாறில் நானும் ஒரு இடம் பெற்றவன் என்றதை பெருமையுடன் சொல்லிக்கொள்கிறேன். சரி, போகலாம். வலுவான எதிரின்ட்டீங்க. இது ஸோ இன்னும் வந்து வலுவான எதிரிகள் வருவாங்க.
திமுகவை வந்து தீய சக்தி தீய சக்தின்னு சொல்கிறீங்க. அதுவும் உதயநிதி ஸ்டாலினை வந்து பவள பவள பாப்பான்லாம் கிண்டல் பண்ணுறீங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு மெச்சூரிட்டி அரசியலுக்கான அழகல்ல. ஸோ அவர் வந்து உதயநிதி ஸ்டாலினும் அதை சந்திப்பார், சிஎம் ஸ்டாலினே அங்கிள்னா இது பண்ணுறீங்க. ஸோ நீங்களே அவங்கள வந்து ஒரு வலுவான எதிரியாக கூறிட்டீங்க. பிஜேபியை வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து பிஜேபியும் தமிழ சீமானும் ரெண்டு பேரும் வந்து பிஜேபிக்கு பிறந்த பிள்ளைகள்னே வந்து குற்றம் சாட்டியிருக்காரு. அதுக்கு சீமான் தான் பதில் சொன்னார், நீங்கள் ஒன்றும் பதில் சொல்லலை. விஜய் அவர்களே, நீங்கள் ஒன்றும் பதில் சொல்ல வரல. ஸோ சந்திப்போம், வந்து கண்டிப்பாக சந்திப்போம். இப்போ தான் நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க, இப்போ தான் களத்தில் வந்திருக்கீங்க. வந்து இன்னும் நிறைய கேள்விகள் வந்து நிருபர்களில் வந்து நீங்கள் சந்திக்கலை, நிருபர்களை சந்திக்கவே வந்து இது பண்ணுறீங்க. தனி விமானத்தில் போகிறீங்க வர்றீங்க. அதுவும் தனி விமானத்தில் யார் யார் போகிறாங்கன்ற விஷயம்லாம் அரசல் புரசலாக வந்து கொண்டு தான் இருக்குது. ஸோ இதுதான் விஷயம். ஸோ ஹெனியா நீங்கள் வந்து அங்கே வந்து ஒரு சாதனை படைத்ததுக்கு, அவ்வளோ பெரிய மைதானத்தில் சாதனை படைத்ததுக்கு வாழ்த்துக்கள். தமிழக வெற்றி கழகத்துக்கு புத்தாண்டு 2026 புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் போக போக நீங்கள் யாருன்றதை நாங்கள் வந்து மக்களுக்கு நிரூபிப்போம். நீங்கள் யாருன்றதை மக்களுக்கு நீங்களும் நிரூபிக்க தவறாதீர்கள். போக போக தமிழக வெற்றி கழகத்தை பற்றி நாங்கள் வந்து விலாவாரியாக அலசுவோம் என்பதை பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.